ஒரு காட்டில் அதிகமான நெருப்பு வந்து கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. அப்போ வந்து அங்கே உள்ள விலங்குகள் எல்லாம், சிங்கம் புலி எல்லாம் வந்து பதறி அடித்து ஓடுது உயிரை காப்பாற்றுறதுக்கு. அப்போ ஒரே ஒரு சிட்டுக்குருவி மட்டும் கொஞ்சம் காணும் வாயில் தண்ணி எடுத்துட்டு அந்த நெருப்பை அணைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்த காக்கா வந்து சிரிக்குது. என்னடா நீ வந்து அணைச்சி உன் வாயில் உள்ள அந்த கொஞ்சம் காணும் தண்ணியை ஊற்றி அணைச்சனால அந்த நெருப்புலாம் அணைஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்குது. அது கேலி பண்ணுது எதை, அந்த சிட்டுக்குருவியை. அப்போ அந்த சிட்டுக்குருவி சொல்லிச்சான், அதாவது இந்த பாரு காக்கா, இந்த காடு அழிஞ்சு பின்னாடி ஒரு சரித்திரம் எழுதுவாங்க, ஒரு வரலாறு வரும், இந்த காடு அழிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த வரலாறுல என்னுடைய பேரும் இடம்பெறும், நான் தண்ணி ஊற்றி அணைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உன்னைய மாதிரி நான் வேடிக்கை பார்த்தேன்னு சொல்லிட்டு லிஸ்ட்டில் என் பேர் வராது அப்படின்னு சொல்லிச்சான். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, வாழ்க்கையில் வந்து நாம் செய்கிற சின்ன சின்ன ஒரு விஷயம் கூட நம்ம சரித்திரத்தில் இடம் பிடிச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி வேடிக்கை பார்த்துக்கிட்டு மற்றவங்களை வந்து குறை சொல்லிட்டு அலையலாம் பாருங்க, அவங்க அந்த லிஸ்ட்டில் கூட வர மாட்டாங்க. ஏன்? அவங்க இந்த பூமியில் வாழ்ந்தாலும் கூட சாட்சியோட இருக்காது. அதனால் நாம் செய்கிற காரியம் பெருசோ சிறுசோ தெரியாது, ஆனால் நம்ம செய்கிறது சிறப்பாக செஞ்சுட்டு போயிடுவோம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் முயற்சி பண்ணுங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறலாம்.
அந்த தெய்வம் தந்தது.